ஒரு குக்கர்ப்பா.
Super super super.
மருத்துவர் முத்துக்கர் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. அப்படியே அடிக்க மாட்டாங்க.
அலெக்ஸ் ஆதிசன் சேர்வை வந்த மாதிரி மாதாக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் மாதாக்கோட்டை. பிடிச்சிருவா பிடிச்சிருவா
இந்த ஒரு 5 நிமிஷம் நிறுத்துப்பா.
தம்பி.
இங்க பாரு, ஒரு ஹலோ ஹலோ, ஏ தம்பி, ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு, ஒரு 2 நிமிஷம் நிப்பாட்டு நிப்பாட்டு.
சேர் வச்சிருக்க தம்பி, நீ வந்தாத்தே உன் சொன்னோன்னு கேட்பேன். உன் தம்பி அவன் எங்களுக்கு தெரியும். நீ வா,
அங்க அங்க கிளியர் ஆகட்டு,
கூப்பிட்டுக்கிட்டே வா. டே தம்பின்னு கூப்பிட்டுக்கிட்டே வா.
கொஞ்சம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஏ கை தட்டியா கை தட்டா. ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர். தமிழண்டா தமிழண்டா, வீர தமிழண்டா. அப்படி அப்படி. ஏய் பாரா சண்டாள பாவியாளா, ஒரு மாட்டுக்கு மனுஷனு நாங்களும் மாடு ஒண்ணுடா. ஆனா நாங்க சோறு சாப்பிடுறோம், அது புல்லு திங்குது. வித்தியாசம் இருக்கு. கூட்டி போ. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. பூலாம்பட்டி மாடியா, அருமையா. எந்த ஊர் மாடு? கொடிக்குளமா? கொடிக்குளத்து மாடு. Right, super super super.
மாட்டு உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்யா.
கொஞ்சம் அப்படியே கூட்டி போ.
சத்திரவாட்டி கிராமத்தை சார்பாக மாட்டுக்கு வாழ்த்து, மாட்டு உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்யா.
உனக்கு வாழ்த்துக்கள், உன் மாட்டுக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு.
அடுத்து வருகின்ற காலை மாங்குளம் செங்கல் வியாபாரி ஜோசப் மாதா. மாட்டின் பெயர் மரராஜா.
வந்து எல்கேஎஸ் குடும்பம் வந்து ஒரு பால் தூக்குப்பா, ஒரு அண்டாப்பா. அருமடா அருமடா, மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற மாடு புகழ்பெற்ற தெய்வ திரு சிவசக்தி குமார் நினைவு மாடு. நீங்கள்.